One minute daily விலாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில நம்மக்கிட்ட நிறைய பேர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள என்ன தெரியுமாங்க சொல்லுவாங்க, உன் கூட நான் கடைசி வரைக்கும் இருப்பேன், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன் கூட நான் கடைசி வரைக்கும் இருப்பேன், உனக்கு துணையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்சவங்க, நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையாக அவங்கவுங்க கூட இருக்காங்களா? நீங்கள் எத்தனையோ தடவை அழுதுருப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை அழுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து தடவையும் அவங்கவுங்க கூட இருக்காங்களா? ஒரு தடவை நிற்பாங்க, ரெண்டாவது தடவை நிற்பாங்க, மூணாவது தடவை சொல்லிடுவாங்க, எதுக்கு சும்மா அழுதுகிட்டே இருக்க எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உங்கள் வலி என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அவங்க சொல்லுவாங்க, உங்க கூட நான் கடைசி வரைக்கும் நிற்பேன்னு. ஆனால் நம்ம கிட்ட உண்மையா ஒருத்தர் சொல்றவர் இருக்காரு, யார் தெரியுமாங்க? அதுதான் மத்தேயு இருபத்தெட்டு இருபதுல சொல்லப்படுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆமாங்க, ஆண்டவர் இதை நமக்கு ஒரு ப்ராமிஸா சொல்றாரு. எல்லா நாளுமே நான் உன் கூட இருப்பேன், எல்லா செகண்ட்ஸுமே நான் உனக்கு கூட துணையா நிற்பேன், அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் உன் கைப்பிடிச்சு உன் கூட நிற்பேன், எவ்வளோ பெரிய வலி உனக்கு இருந்தாலும் நான் உனக்கு அது ஒரு ஆறுதலின் தேவனா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. நம்ம உலகத்தின் இருக்கிற வார்த்தைகளை பார்த்து மயங்கி போயிடுறோம். ஆனா உண்மையான தேவன் மட்டும்தான் நம்ம கூட எப்பவுமே நிற்கிறாரு. அதனால அவரை சார்ந்திருப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.